அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விருதை ஏஎல்பி சதீஷ் பேசுகிறேன். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஏப்ரல் மாதத்திற்கான மேச ராசி மேச லக்ன அன்பர்களுக்கான ஜோதிட பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். மேசராசி மேச அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதமானது ஜாதகருக்கு உயர்வு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் ஜாதகர் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் தேவையில்லாத விஷயங்களில் மூக்க நுழைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக உங்களுடைய மூத்த சகோதரர் சகோதரிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கவனமாக இந்த மாதம் இருக்க வேண்டும். அப்படி ஒருவேளை தேவையில்லாத தலையிட்டீங்க அப்படின்னா கோர்ட்டு வரைக்கும் போகக்கூடிய நிலைக்கு உங்கள் இருவருக்கான சண்டை சச்சரவுகள் ஏற்படும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்குள்ளே இருந்துச்சுனாலும், பங்காளி சொத்து பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதம் அதை சுமூகமாகவும் உங்களால் முடிச்சிக்க முடியும். ஆனால் அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க பொறுத்து இருக்குது. நிதானமாக இருக்க வேண்டும். மேசராசி மேசலக்ன நண்பர்கள் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். கோபம் இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. நிதானமாக இருந்தால் மட்டுமே. மேசராசி மேசலக்ன நண்பர்களை பொறுத்தவரை அவர்கள் கையில் தான் அவர்களுடைய முடிவு உள்ளது. நீங்கள் நல்லதை மட்டும் கவனிச்சுக்கிட்டே போனீங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு உயர்வு தான். இருக்கிறதுல சூப்பரான லக்னம் அதுதான். ஏன்னா காலபுருஷனுடைய முதல் வீடு. அப்போது உங்களுடைய பேரு புகழ் அந்தஸ்து எல்லாமே உங்ககிட்டயே தான் இருக்குது. அது நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும், சரிங்களா? அப்போ வரக்கூடிய மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூத்த சகோதரருடன் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் ரொம்ப நாளாக கோர்ட்டில் இருந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது இந்த மாதத்தில். அதே போல் மறைமுகமான ஒரு முன்னேற்றம், ஒரு திடீர்னு எதிர்பார்க்காம உங்களுக்கு பின்னாலே யாரோ ஒருத்தர், உங்களுக்கு தெரியாது, திடீர்னு யாரோ ஒருத்தர் உங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ணி ஏதோ உங்களுக்கு, அதாவது நீங்கள் பெருசாக அவங்களுக்கு பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் அவங்க உங்களுடைய நன்னடத்தை கருதி உங்களுக்கான ஒரு உயர்வு அப்படிங்கிறத அவங்க வேற ஒருத்தர், உங்களுக்கு தெரியாத ஒரு நபர் உங்களுக்கு வரக்கூடிய மாதத்தில் உதவுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகம். அப்போது ஒரு மறைமுகமான திடீர் அதிர்ஷ்டம் உயர்வு உங்களுக்கு இருக்குது. ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வருமானம்ங்கிறது இந்த மாதம் வரக்கூடிய மாதங்களில் நல்லாவே இருக்கும். திருமணமானவர்களாக இருந்தீங்கன்னா கணவன் மனைவிக்கோ அல்லது மனைவி கணவருக்காகவோ ஒரு விரயம்ங்கிறத நிச்சயமாக பண்ணுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச குடும்பத்திற்காக விரயம் அப்படிங்கிறது இருக்குது.
ஸோ அதே போல் படிக்கக்கூடியவர்களுக்காக விரயம் பண்ணக்கூடிய அமைப்புலையும் இருக்குது, படிப்புக்கான விரயமும் இருக்குது. அப்போ நண்பர்களுடைய உதவிங்கிறது உங்களுக்கு படிப்புக்காக ஒரு உதவி உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக கிடைக்கும். அதே போல் உறவினர்களோடு சேர்ந்து குடும்பமாக பயணங்கள், சுற்றுலா பயணங்கள் போகிறதுக்கான மாதமாகவும் இந்த வரக்கூடிய மாதங்கள் மேசராசி மேசலக்ன நண்பர்களுக்கு அமையும். அதே போல் குடும்பத்திலிருந்து பார்த்து வைக்கக்கூடிய சுப விரயமும் இந்த மாதத்தில் குடும்பத்திற்காக நிச்சயமாக உண்டு. அதே போல் கடன் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. அந்த முயற்சிகளும் கைகூடுறது இந்த மாதம் கிடையாது. தேவையில்லாத செலவுகளை மட்டும்தான் இழுத்து வைக்குமே ஒழிய பெருசாக உங்களுக்கு எந்த இதுவும் கை கொடுக்காது. அதே போல் இளைய சகோதரர் வெளியூரில் போய் வெளியூர் போய் தேவையில்லாத பிரச்சனையை சந்திப்பார் அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வெளியூர் பயணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இளைய சகோதரரே உங்ககிட்ட வெளியூரில் இப்போ உங்களை பிரிஞ்சு இருக்கக்கூடிய இளைய சகோதரர் சம்மந்தமே இல்லாமல் உங்கள் கூட சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஃபோனில். அப்போ பேசும்பொழுது கவனமாக பேசிக்கோங்க. அதே போல் தாயினுடைய நிலை அப்படிங்கும்போது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட தாயினுடைய மனநிலையானது ரொம்ப நல்லாவே இருக்குது. எப்பொழுதும் ஆரோக்கியம்னு எடுத்துக்கும் பொழுது உங்கள் மனம்தான் அவங்க ஆரோக்கியத்துக்கு மருந்தாக இருக்கும். ஸோ மனநிலையை சீராக வச்சுக்கிட்டீங்கனாலே நீங்கள் ஆரோக்கியமான மனநிலையில் இருக்க முடியும். அதுதான் முக்கியம். அப்போது மனநிலைங்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. அதே போல் பேரு புகழ் அந்தஸ்துங்கிறது இந்த மாதத்தில் நிறைய பேருக்கு நல்ல பேர்கள் பேர் புகழை வாங்கி கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதங்கள் அமையும். நல்ல பேர் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதங்கள் நிச்சயமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போது ரொம்ப நாளாக அதே போல் தந்தைக்காக ஒரு ஆன்மீக சுற்றுலாவை இந்த லக்ன ராசிக்காரர்கள் இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே போல் தந்தை உங்களை விட்டு பிரிஞ்சு வெளியூரில் இருந்தாலும் அவர் இப்போ உங்களை தேடி வந்து உதவிகளை செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதங்கள் உண்டு. இஷ்ட தெய்வ வழி, அதே போல் உங்கள் இஷ்ட தெய்வத்திற்காக வழிபாட்டிற்காக நீங்கள் கோயிலுக்காக சில விரயங்களை கோயிலுக்காக பண விரயங்கள் அப்படிங்கிறது கோயில் வழிபாட்டிற்காக செலவுகள் செய்யக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். அதே போல் ஏன்னா திடீர்னு தேடி வருவாங்க, உங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கும், அந்த கோயிலில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு பக்கப்பட்டவர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, எங்களுக்கு ஏதாவது நன்கொடை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் வேலைன்னு பார்க்கும் பொழுது இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதம். ஸோ வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு சம்பள உயர்வு வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ வர்ற ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டியது மூத்த சகோதரர்களிடமும் இளைய சகோதரர்களிடமும், குறிப்பாக மூத்த சகோதரர்கள். மூத்த சகோதரிடம் மிகவும் கவனமாக இருங்கள். அதுபோல் பங்காளி சம்மந்தப்பட்ட கோர்ட்டு சம்மந்தப்பட்ட கேஸ் ஏதாவது உங்களுக்குள்ள சொத்து தரப்பட்டிருந்தால் அதில் சாதகமான தீர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் பல பேருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை உங்களுக்குள்ள பெரிய தீராத பிரச்சனையாக போய்கிட்டு இருந்தாலும் கோர்ட்டே போகலை, ஆனாலும் உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை தீராமல் இருக்குது அப்படின்னாலும் பேச்சுவார்த்தை நடத்தி சரி பண்ணக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஸோ மீண்டும் அடுத்த மாதம் ஜோதிட பலன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்வோம்.